புகழ்பெற்ற பாரத தேசத்துல படிக்க படிக்க திகட்டாத எண்ணற்ற விசித்திர கதைகள் உலா வந்துட்டு இருக்கு. அது எல்லாமே காலத்தால அழியாதவை, கேட்க கேட்க திகட்டாதவை, வர்ணிக்க முடியாதது. அந்த வரிசையில வர்றதுதான் நம்ம விக்ரமாதித்தன் கதை. இது பல கிளை கதைகளை கொண்டிருக்கு. அரபு தேசத்துல ஆயிரத்தி ஒரு இரவுகள் எப்படியோ அதே மாதிரிதான் நம்மளுடைய பாரத தேசத்துல இந்த விக்ரமாதித்தன் கதை. இந்த கதையை ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, போஜராஜன் அப்படின்றவருக்கு ஒரு காட்டுல கனகமணி சிம்மாசனம் கிடைக்குது. அந்த சிம்மாசனத்துல முப்பத்தி ரெண்டு படிகள் இருக்கு. அந்த சிம்மாசனத்தின் மீது ஏறி அமர்ந்து ஆட்சி செய்ய விரும்பும் போஜராஜன் அதன் மீது ஏற போறப்போ அந்த படிகள்ல இருக்கும் பதுமைகள் கை கொட்டி சிரிக்குது. இந்த சிம்மாசனம் வீரமும் அறிவும் பராக்கிரமமும் ஒருங்கே அமைய பெற்றிருந்த விக்ரமாதித்த மகாராஜா அமர்ந்திருந்தது. இதுல ஏறி அமர உங்களுக்கு தகுதி இருக்குதான்னு பாத்துக்கோங்க அப்படின்னு கேலி பண்ணுது. இதுதான் இந்த விக்ரமாதித்தன் கதையுடைய சுருக்கம். இப்போ இந்த பதுமைகள் யாரு, இந்த முப்பத்தி ரெண்டு பதுமைகள் அந்த முப்பத்தி ரெண்டு படிகள்ல எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம கேட்கலாம். கைலாய மலைக்கே அதிபதியான ஈசனின் மனைவியும் உலக நாயகியுமான பார்வதி தேவிக்கு தோழிகளா முப்பத்தி ரெண்டு தேவ கன்னியர்கள் இருந்தாங்க. எப்பவுமே பார்வதி தேவியோடு தான் அவங்க பெரும்பாலும் இருந்து வந்தாங்க. அப்படி இருக்கும் போது ஒரு நாள் பார்வதி தேவியாரும் பரமசிவ பெருமானும் நீராடுறதுக்காக காஷ்மீர்ல இருக்க மானசரோவர் அப்படின்ற ஏரிக்கு போறாங்க. அப்போ உடன் பார்வதி தேவியின் முப்பத்தி ரெண்டு தோழியர்களும் கூட போறாங்க. ஏரியில ரொம்ப நேரம் நீராடிய பார்வதி தேவி அதுக்கப்புறம் கண்மூடி தியானத்துல ஆழ்ந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஈசன் பார்வதி தேவியோட தோழியர்கள் எல்லோரையும் பார்த்து புன்னகை செய்யறாரு. அந்த அற்புத புன்னகையில ஒரு கணம் மயங்கி விட்டாங்க தேவியருடைய தோழியர்கள் முப்பத்தி ரெண்டு பேரும். அதனால அவங்க எல்லோருமே சிலை மாதிரி ஈசனை பார்த்தபடியே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஆழ்ந்த தியானத்துல இருந்த பார்வதி தேவி திடீர்னு தியானம் கலைறாங்க. தோழியர்கள் முப்பத்தி ரெண்டு பேரும் ஈசனை பார்த்த மயக்கத்துல சிலை போல நிக்கிறத பாக்குறாங்க. ஈசனும் புன்னகைத்தபடி தன்னுடைய திருவிளையாடலை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதனுடைய விளைவு சினம் அதிகமாக சீற்றம் அடையிறாங்க தேவி. தேவியுடைய சீற்றத்தால இயற்கையில பல மாற்றங்கள் நிகழத் தொடங்குது. ஈசன் நடக்க போகும் ஆபத்தை உணர்ந்து கொண்டவரா உடனே தன்னுடைய புன்னகைய நிறுத்திடுறாரு. அந்த கணம் சிந்தை கலங்கிய நிலையிலிருந்த பார்வதி தேவியுடைய தோழியர்கள் முப்பத்தி ரெண்டு பேரும் மாயை அகன்று பார்வதி தேவி தங்களை கவனிச்சிட்டு இருக்கிறத உணர்றாங்க.
பார்வதி தேவியோ கோபத்துடைய உச்சிக்கே போயிடுறாங்க. கோபத்தோட தன்னுடைய தோழிகள் எல்லோரையும் சபிக்க ஆரம்பிக்கிறாங்க. பதுமைகள் மாதிரி என்னுடைய கணவரை பார்த்துட்டு இருந்த நீங்க எல்லோருமே பதுமைகளாகவே மாறி இந்திரனுடைய சிம்மாசனத்துல நிப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவியுடைய கோபத்திற்கான காரணத்தை புரிஞ்சுகிட்ட தோழிகள் எல்லோருமே கண்கள் கலங்கியபடி பார்வதி தேவியை பார்த்து, தேவியாரே, பதுமைகளா மாறி காலமெல்லாம் அவதியுறும்படி நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லையே. ஈசனே எங்களை பார்த்து புன்னகை செய்யும் போது நாங்க மட்டும் என்ன செய்ய? ஒருவர் நம்மை பார்த்து புன்னகைக்க நாமும் புன்னகைப்பது என்பது இயல்புதானே. அதிலும் புன்னகைத்தவர் ஈசனாக இருப்பதால் ஒரு கணம் நாங்கள் பிரம்மையில் ஆழ்ந்து விட்டோம். அப்படி இருக்க ஏன் இவ்வாறு ஒரு சாபத்தை எங்களுக்கு கொடுத்தீர்கள்? இதில் எங்கள் தவறு எதுவும் இல்லையே அப்படின்னு புலம்புறாங்க. அந்த கணம் பரமசிவனும் கூட பார்வதி தேவியை பார்த்து, தேவியாகிய உனக்கும் கூட என் மீது சந்தேகம் வந்துவிட்டதா என்ன? உனது தோழிகள் ஒரு பாவமும் அறியாதவர்கள். அவங்கள நீ சபிப்பது நியாயமே இல்ல. மேலும் குற்றமற்றவர்களை இப்படி சபிப்பது உனக்கும் அழகல்ல. உடனே அவர்கள் அனைவரின் சாபத்தையும் மாற்றிவிடு அப்படின்னு பரிந்து பேசுறாரு. பரமசிவனுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட பார்வதி சற்றே கோபம் தணிந்து தன்னுடைய முப்பத்தி ரெண்டு தோழியர்களிடமும், சாபம் என்பது வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போன்றது, அதனை திரும்ப பெற இயலாது. ஆனால் என்னால் அதன் திசையை மாற்ற இயலும். அதாவது சாபத்துடைய வீரியத்தை குறைக்க முடியும். நீங்கள் வருந்தாதீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க பதுமைகளா இருந்தாலுமே அற்புதமா பேசும் திறனை பெறுவீங்க. அத்தோட இந்திர சிம்மாசனத்துல நீங்க பதுமைகளா இருக்கும் போது அந்த சிம்மாசனத்தை பரிசா விக்ரமாதித்தனுக்கு இந்திரன் வழங்குவாரு. அவன் அதில் அமர்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிவான். பின்னர் அவன் அமரத்துவத்தை அடைவான். அவன் அமரத்துவத்தை அடையும் முன் இந்திரன் தன்னிடம் அளித்த சிம்மாசனத்தை என்ன செய்வது என்று உங்களிடம் கூறுவான். அதில்தான் உங்கள் சாப விமோச்சனத்திற்கான வழியும் அடங்கி உள்ளது என்றாள் பார்வதி தேவி. அதன்படியே காலங்கள் உருண்டு ஓடுது. விக்ரமாதித்தனுடைய ஆட்சி காலமும் வருது. உஜ்ஜினி நகரத்தை தலைநகராக கொண்டு காளி தேவியுடைய அருளால சிறப்பா ஆட்சி செய்தாரு விக்ரமாதித்தன். ஒரு கட்டத்துல இந்திரன் கூட ஏற்பட்ட சந்திப்புல விக்ரமாதித்தனுடைய திறமைக்கு பரிசா தேவேந்திரன் முப்பத்தி ரெண்டு பதுமைகள் கொண்ட அந்த இந்திர சிம்மாசனத்தை அளிக்கிறாரு. அதுல அமர்ந்து நீதி நெறி தவறாம கம்பீரமா ஆட்சி செய்யறாரு விக்ரமாதித்தன். அவருடைய காலத்துல கஷ்டம் அப்படின்ற தமிழ் சொல் தமிழ் அகராதியில ஒரு வார்த்தையா மட்டுமே இருந்தது அப்படின்னு சொன்னா நிச்சயமா அது மிகையாகாது. அப்படிப்பட்ட விக்ரமாதித்தனுடைய ஆயுள் காலம் முடியும் சமயம் காலதேவன் அவர் முன்னாடி தோன்றி அதை நினைவுபடுத்துறாரு. அப்போ அது வரைக்கும் தான் அமர்ந்து ஆட்சி புரிந்து வந்த அந்த அற்புத அபூர்வ சிம்மாசனத்தை மறுபடியும் இந்திரன் கிட்டேயே வழங்க முடிவு செய்யறாரு விக்ரமாதித்தன்.
ஆனா இந்திரனோ, நான் பரிசா கொடுத்ததை ஒருபோதும் திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டேன், அது முறையும் இல்லை. அத்தோட அந்த சிம்மாசனத்துல அமரும் தகுதி எனக்கு அடுத்து இந்த காலகட்டத்துல வாழ்ந்து வரும் உனக்கே உரியது, அத நீ பிறருக்கும் வழங்க முடியாது அப்படின்ற உண்மையை சொல்லி அந்த சிம்மாசனத்தை வாங்க மறுத்துடுறாரு. இந்திரன் சொன்ன வார்த்தையால சஞ்சலம் அடைந்த விக்ரமாதித்தன், பின் நான் இந்த சிம்மாசனத்தை என்ன செய்ய அப்படின்னு இந்திரன் கிட்டேயே ஆலோசனை கேட்கிறாரு. நீ சஞ்சலம் கொள்ள தேவையில்லை. மனிதனுடைய வாழ்வில் நடப்பது, நடந்து கொண்டு இருப்பது மற்றும் நடக்கப் போவது என எல்லாமே திட்டமிடப்பட்டதுதான். இந்த நிலையில நீ செய்ய வேண்டியது எல்லாம் அந்த அற்புத சிம்மாசனத்தை பூமியில புதைச்சிரு அப்படின்னு இந்திரன் சொல்றாரு. அதே மாதிரி தேவேந்திரனுடைய ஆணைப்படி மதிப்புமிக்க அந்த சிம்மாசனத்தை எடுத்து பூமியில புதைக்க முற்படுறாரு விக்ரமாதித்தன். அதை பார்த்த அந்த சிம்மாசனத்துல இருந்த முப்பத்தி ரெண்டு பதுமைகளும், இனி எங்களுடைய நிலை என்ன, எங்கள் சாப விமோச்சனத்துக்கு வழிதான் என்ன அப்படின்னு சொல்லி அழத் தொடங்குறாங்க. உடனே விக்ரமாதித்தன் அந்த பதுமைகள் மீது கருணை கொண்டு, பதுமைகளே, காளி தேவி என்கிட்ட முன்பு சொன்ன ரகசியம் ஒன்றை உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு அரசன் இந்த சிம்மாசனத்தை கண்டெடுப்பான். அவனே போஜராஜன். அவன் வீரத்திலும் விவேகத்திலும் எனக்கு சரி பாதி. அவன்கிட்ட என்னுடைய வரலாற்றை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையா சொல்லி முடியுங்க. அதன்படி முப்பத்தி ரெண்டாவது பதுமையும் எனது கதையை சொல்லி முடிக்கட்டும். அந்த கணமே நீங்க எல்லோருமே சாப விமோச்சனம் அடைந்து கைலாயம் போய் சேர்வீங்க. இதுவே காளியின் சித்தமும் கூட அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சிம்மாசனம் விக்ரமாதித்தனால பூமியில புதைக்கப்படுது. அத்தோட விக்ரமாதித்தனும் கங்கை கரையில இறங்கி தன்னுடைய உயிரை தியாகம் செய்யறாரு. இப்படியாக ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்த மாவீரன் கால வெள்ளத்தில் கரைந்தான். அவனை விழுங்கிவிட்ட இருமாப்பில் காலங்களும் விரைந்து ஓடின. இன்னொரு பக்கம் சாபம் பெற்று பல காலமாக சாப விமோச்சனம் பெற காத்து கொண்டிருந்த பதுமைகளும் போஜராஜனின் வருகைக்காக ஏங்கிக் கொண்டு இருந்தன. இனி வர நாட்கள்ல ஒவ்வொரு பதுமைகள் சொல்லும் கதைகளை கேட்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு கதையுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.